பசும்பொன் அம்பலம் அவரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கருவனூர் பாறை கருப்பு பட்ட தளர்ச்சியம்மன் வட்டக்கால நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
நம்பர் 13, நம்பர் 13.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்த வீடு ஹரியன் பசும்பொன் அம்பலம் அமரன் அவரது காலை இந்த துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி மடக்கியே தீர்வோம், அந்த காலையை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் அதே மதுரை மாவட்டம்தான் கருவனூர் பறைக்கருப்பு பட்டத்தி தளர்ச்சி அம்மன் மட்டைகாலை நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அலங்கை ஒன்றியம் சார்பார்பட்டி KVS brother சார்பாக சிவகங்கை வாராங்குடி தர்மராஜன் தர்மாகாலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார். அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
பட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் வெளிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளை எர்களா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் 58 உசிலம்பட்டி முசில கண்ணன் சார்பாக கே சத்தியபிரியன் சார்பாக வெள்ளி நாணயம். மதுரை மாவட்ட பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் ராமச்சந்திரன் சுரேஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் பாரதி வளர்ந்த அமரன் காலை துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கருவனூர் பாறை கருப்பு பட்ட தளர்ச்சி அம்மன் மட்டை காலை நண்பர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
வானத்து வானவில்லை வட்டமாக திரைத்து வாசுகி என்னும் நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டுத்தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழனின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக அலங்கை ஒன்றியம் சார்பார் பட்டி KVS brothers சார்பாக சிவகங்கை மானாகுடி தர்மராஜ அவரது தர்மராஜ அந்த காலை எதிர்கொள்வதற்காக குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் தாங்கள் தயார்படுத்திக் கொண்டு வாலிபால் சொல்லி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஓட்டம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு கவிஞர் பசும்பொன் பாண்டி அம்பலம் அமர்ந்த அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கருப்பனூர் பாறை கருப்பு பட்ட தலசியம்மன் மட்டை காலை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, மண்ணின் மைந்தன் வானதை மருதூர் தவமணி மகன் ரிக்கி சோகே சார்பாக 101 சிறப்பு பரிசு. சீக்கியர்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து இன்றைய களத்தில் சாதனை படைக்க வேண்டும் என்று பல சோதனை தாண்டி வந்த 9 வீரர்களா? இல்லை வெகு தூரம் வேலில் கால் கெடுக்க வந்த வேதனையில் சாதனை படைக்க வந்த ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வானதை மருதூர் சேர்மன் பாண்டி நினைவாக செல்வன் அவர்கள் 201 சிறப்பு பரிசு. வானதை மருதூர் வண்டி மைந்தர் லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். மண்ணை மைந்தர் வானதை மருதூர் சேர்மன் பாண்டி நினைவாக செல்வன் அவர்கள் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு ஹரிகரன் பசும்பொன் பாண்டி அம்பலம் அமரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் கட்டாயம் பிடித்தே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அட்வான்ஸ் போகக்கூடாது, அட்வான்ஸ் போகக்கூடாது, அட்வான்ஸ் போகக்கூடாது. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உட்காருங்க தம்பி, உட்காருங்க, அட்வான்ஸ் போகக்கூடாது. சீக்கிரம் கைதட்டுங்கள்.
கூடாது.
தம்பி தம்பி, சொல்றது கேட்கிறாங்க. கடைசி வாணி, கடைசி வாணி தம்பி, கடைசி வாணி. உட்காருங்க, மாடு வெட்டி அனுப்பிடுவோம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பாண்டி கோவில்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஒன்று.
அப்ப மாட்டு கூட அப்படியே உட்காருங்க. அண்ணே, இந்த வாட்டி கீழே விழுந்தா மாடு வெட்டி அறிவிக்கப்படும்.
மதுரை மாவட்டம் என்றாலே வென்ற பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு ஹரிகரன் பசும்பொன் பாண்டி அம்பலம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.